குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது நேயர்கள், ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஆசைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. வீடு, வண்டி, வாகன சுகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு லட்சியமாகவே எல்லாருக்குமே இருக்குது. கனவுகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருள், செல்வாக்கு, வாழ்க்கை துணை அமைகிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். சில பேருக்கு வேலை, தொழில் வாய்ப்புகள், அதில் வரக்கூடிய வருமானங்கள் சார்ந்த விஷயங்கள், இவை அனைத்திலுமே பல்வேறு விதமான வாய்ப்புகளையும் பல்வேறு விதமான முன்னேற்றங்களையும் முன்னெடுத்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் செப்டம்பர் 13, 14 இந்த தேதிகளுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது. இந்த கோச்சார கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மிகவும் ரொம்ப விரைவான அப்டேட் கொடுக்கிறது, விரைவான பலனை கொடுக்கிறது அப்படின்னா அந்த மாதக்கோள்கள் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் என்ன தேவையோ அதை டக்குன்னு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. ஸோ நீண்ட நாள் முயற்சிகள் இப்போ பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது புரட்டி போட்டது மாதிரி ஒரு மாற்றத்தை, பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்க இருக்குது. அது என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது, எதது சார்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் இயங்க இருக்குது அப்படிங்கிறத விரிவா தெளிவா இப்போ உங்களுடைய ராசிக்கு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். தனுசு ராசி எதையும் இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசிக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். தனுசு ராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நோக்கம், எண்ணம், அதே நேரத்தில் மற்றவருக்கு உதவும் குணம், நல்ல நற்பண்புகள் உடையவர்கள், எல்லோரையும் அனுசரித்து போகிறது, ஆன்மீக ஈடுபாடுகளை செலுத்துறது, தலைமைத்துவ பண்புகள் உடைய ஒரு அற்புதமான குணம் கொண்ட ஒரு ராசி அப்படின்னா தனுசு ராசி. ஒரு உயர்ந்த இலக்கு, உயர்ந்த நோக்கம், உயர்ந்த எண்ணம், ஆமாம், நீண்ட நாள் திட்டங்களை நிறைவேற்றுறது, ஆமாம், மக்களுக்கான செயல்களை மக்களுக்கான எதிர்காலம் குறித்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா நிகழ்காலத்திலே செஞ்சு வச்சுட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்குனே உண்ட தர்ம சிந்தனை குணங்கள். இந்த அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்குனே உண்டான இறைவன் கொடுத்த ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லணும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ கால சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, கிரகங்கள் கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களை பொறுத்த வகையில் பார்த்தோம்னா அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கவனமாக இருக்கணும். ஆமாம், அதுவும் அரசாங்க வேலையில் இருக்கவங்க கூடுதல் கவனமாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு ப்ராப்ளம் பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன விதமான விஷயங்கள் நடக்க இருக்குது? ஆமாம், பல்வேறு விதமான முயற்சிகள், அயராத முயற்சிகள், ஏகப்பட்ட முயற்சிகள் எடுக்கிறீங்க. முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பை தான் கொடுக்குது. ஒரு நல்ல முயற்சி தான் உங்கள் முயற்சி. ஆமாம், அதிதீவிர முயற்சிகளாக இருக்குது. அப்போ முயற்சிகளில் மிகப்பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. ஆமாம், இருப்பினும் இந்த அரசு வேலை, பிரைவேட் செக்டாரில் இருக்கிறவங்க, பொறுப்புள்ள பணிகளில் இருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப கவனமாக அவேர்னஸாக செயல்படணுங்க. இல்லைன்னா இந்த காலகட்டம் உங்கள் வேலை பறிபோகும் நிலை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அவ்வளவு இதாக இருக்குது. இன்னொரு விஷயம், தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் சார்ந்த அமைப்புகள் ரொம்ப அம்சமாக அமையப்போகுது. ஆமாம், ஏன்னா ஏற்கனவே ஒரு வேலை தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கிறவங்க தொழிலை மாற்றிக்கிறது அல்லது தொழிலை செய்யணும்னு நினைக்கிறது, புதுசாக செய்யணும்னு நினைக்கிறது, தொடங்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் கோச்சார நிலையில் உள்ள கிரகங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது, லாபகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். 5 குடையவர் 11இல் லாபகரமாக இருக்கிறாரு. அப்போ லாபம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. லாபாதிபதி பார்த்தோம்னாக்க 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால பாக்கிய கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு தொடர்புல உள்ள தொழில்கள் செய்கிறவங்க அல்லது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களை செய்கிறவங்க, மக்கள் தொடர்பில் செய்யக்கூடிய எல்லா தொழில்களுமே இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும். தொழில்களில் பார்த்தீங்கன்னா லாபம் கிடைக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்க இந்த ட்ராவலிங் ஜாப், ஆமாம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல டிரான்ஸ்போர்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறான்னு அனைத்து டிரான்ஸ்போர்ட் நிறுவனங்கள், டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்கிற எல்லாருக்குமே நல்ல லாபகரமான காலகட்டம், பெரிய லெவலில் முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டமும் இந்த சூழ்நிலையும் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கங்க. இவை பார்த்தீங்கன்னாக்க நம்ம வீடியோ பார்க்குற அனைவருமே கோச்சார பலன்களே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. இருப்பினும் நான் சொல்கிறேன், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்து பலனெடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஓகேங்க. பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு சாதகமான சூழ்நிலையா பாதகமான சூழ்நிலையா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கரெக்டான விஷயங்களை நீங்கள் செய்கிறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். ஆமாம், நிறைய முயற்சிகள் எடுத்தவங்க நீங்கள், பல்வேறு விதமான தோல்விகளையும் சந்தித்தவங்க நீங்கள். கொஞ்சம் நஞ்ச தோல்விகள் இல்லை, பல்வேறு விதமான தோல்விகளை சந்திச்சிருக்கீங்க, நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கீங்க. ஆமாம், அனைத்திற்கும் பலனளிக்கும் வகையில் குரு பகவான் குருவோட பார்வையில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க கிரக மாற்றங்கள், கிரக சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறதுனா பொருள் வரவு, தனவரவு, பணவரவை கொடுக்கக்கூடிய வகையில் ரொம்ப ஆச்சரியமூட்டும் பிரமிப்பூட்டும் வகையில் உங்களுக்கு செயல்பட இருக்குது. பாக்கியாதிபதியும் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று நல்ல அம்சமாக இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரும். அதில் எது உங்களுக்கானது அப்படிங்கிறத நீங்கள் தேர்வு பண்ணி எடுக்கணும் அப்படின்னா உங்களோட தசாபுத்தி அமைகளை பார்த்துக்கிட்டு நீங்கள் பண்ணணும். அடுத்து பாருங்கள், உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் ஒரு மாதிரி டிப்ரெஷனாக தான் இருக்குது. என்னடா எது செஞ்சாலும் நடக்கலையே, ஏன் நடக்கலை, எதனால் நடக்கலை, நடக்க வேண்டிய காரணம், நடக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு ஆராய்ச்சியில் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மூல நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் விடாப்புடியாக இருந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் உங்களை பொறுத்த வகையில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் பயணங்கள் சார்ந்த விஷயத்தில் நல்ல அனுகூலம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது சார்ந்த முயற்சியில் ஈடுபடுறவங்க ஈடுபடுங்க. அப்பா வகையில் உங்களுக்கான விஷயங்களை, அப்பா தொடர்புகளில் இருக்கக்கூடிய, முன்னோர்கள் தொடர்புகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சரியாகக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். அடுத்து பூராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா லாபம் சார்ந்த விஷயங்கள், லாப நோக்கத்திற்காக பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலோ ஒரு வேலையோ செஞ்சுருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல பலன் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம். பாக்கிய பலன்கள் உங்களை வந்து சேரும். அடுத்து உத்திராடம் நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலை தொழில் அமைப்பு மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க வெளிநாடு முயற்சி செய்கிறது, அதே போல் அரசு சார்ந்த காரியங்களில் முயற்சி செய்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் உருவாயிருக்கு. அப்போ இந்த காலகட்டத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது.
சரி, ஓகே, இவ்வளவு நடக்குது இல்லையா? இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா கோச்சார நிலைகளில் இவ்வளவு கிரகங்கள் இப்படி ஒரு அமைப்பை கொடுக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான விஷயங்கள், பிறப்பு ஜாதகத்தில் இப்போ என்ன லக்கணம், என்ன நட்சத்திரம், என்ன ராசி, எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னாக்க தனித்தன்மை வாய்ந்தது. அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தசாபுத்தி அமைப்புகள் இப்போ நடக்கும். அப்போ இந்த தசாபுத்தி அமைப்புகளுக்கு எந்த விஷயம் உங்களுக்கு பொருத்தமாக இருக்குது அப்படிங்கிறத எடுக்கணும். எடுத்து பார்த்தா தான் பலன் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக எடுத்துக்க முடியும். இல்லைனாக்க என்ன அப்படின்னா ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும் உங்களுக்கு. ஆமாம், நம்ம இதை செய்கிறதா அதை செய்கிறதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் அப்படிங்கிறது வரக்கூடிய சூழ்நிலையும் வரும். அதனால தான் என்னென்னு கேட்டிங்கன்னா தசாபுத்தி அமைப்புகளை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்துக்கங்க. ரொம்ப அற்புதமாக செயல்படக்கூடிய பலன்களாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ உங்களுக்கானது அப்படிங்கிறது விதிமதி அப்படிங்கிற ஒரு விஷயம் தீர்மானிக்கப்பட்டே இருக்குது. அப்போ உங்களுக்கான விஷயம் அப்படிங்கிறது அந்தந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அவேர்னஸால் தான் நீங்கள் அதை பயன்படுத்திக்க முடியும். ஆமாம், சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தை விட்டுட்டு ஆஹா அந்த காலகட்டத்தை விட்டுட்டோமே அப்படின்னு யோசிக்கிற காலமும் சில பேருக்கு உண்டு. அப்போ இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா ரொம்ப இலகுவாக அந்த காலகட்டத்தை நீங்கள் ஈஸியாக ரீச் பண்ணலாம், வெற்றி அடையலாம், முன்னேறலாம் அப்படிங்கிற அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. அப்போ உங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா தர்ம சிந்தனை இருக்கிறதுனாலையும் தர்ம அமைப்புகள் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கான பாக்கிய அமைப்புகள் நல்லா இருக்கிறதுனாலையும் முன்னேற்றம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது கொடுக்க தயாராகிடுச்சு. ஆமாம், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து அதற்கான இதுக்கான முயற்சிகளை எடுத்து இந்த காலகட்டத்தை சீரும் சிறப்புமாக பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.